மனம் திரும்புதல் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அவசியமான ஒன்று. ஒரு மனிதன் மனம் திரும்புகிறான் என்றால் அவன் தன்னுடைய பழைய நிலையிலிருந்து புதிய நிலைக்கு மாறுகிறான் என்று அர்த்தம். பொதுவாக மனம் திரும்புதலை குறித்து நம்முடைய சிந்தை என்னவென்றால், ஒரு மனிதன் கெட்ட பழக்கங்களில் இருக்கும்போது, கெட்ட நடைமுறைகளில் இருக்கும்போது, கெட்ட நெறிகளை பின்பற்றும் போது அதிலிருந்து வெளியேறி நல்ல நிலைக்கு திரும்புவதற்கு பெயர்தான் மனம் திரும்புதல் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். மனம் திரும்புதல் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, நல்ல நிலைமையிலிருந்து கெட்ட நிலைக்கு திரும்புதல். மற்றொன்று, கெட்ட நிலைமையிலிருந்து நல்லவற்றிற்கு திரும்புதல். இன்றைக்கு அநேக மனிதர்கள் நல்ல பழக்க வழக்கங்களில் இருந்து கெட்ட நிலைக்கு திரும்புகின்றனர். இதையும் மனம் திரும்புதல் என்று நாம் குறிப்பிடலாம். ஆனால் இன்றைக்கு அநேகர் நாம் நினைத்து கொண்டிருப்பது எல்லா மனிதனும் கெட்ட பழக்கங்களில் இருந்து நல்ல நிலைமைக்கு திரும்புவதைத்தான் மனம் திரும்புதல் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இது சரியான ஒன்று அல்ல. பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவர்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவிடம் மனம் திரும்பி வாருங்கள் என்று அதிகமாக பிரசங்கிப்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த உபதேசம் சரியான உபதேசமா என்றால் சரிதான். ஒரு மனிதன் மனம் திரும்பி இயேசுவிடம் வர வேண்டும். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்கள் கூட எதிலிருந்தெல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று கேட்டால், உங்களிடத்திலே போதை பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதிலிருந்து மனம் திரும்புங்கள், இயேசுவிடம் வாருங்கள் என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழ்கிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் இந்த மனம் திரும்புதல் கிடையாதா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் போதை பழக்கங்களில் இருந்து விடுவித்து நல்ல மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது தன்னுடைய சிறு வயதிலிருந்தே அந்த பழக்கத்திற்கு அடிமையாகாமல் சரியான நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர்களுக்கு மனம் திரும்புதல் அவசியம் இல்லையா? அப்போ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று போதிக்கும் போது கெட்டவர்களுக்குத்தான் மனம் திரும்புதல் தேவை, நல்லவர்களுக்கு கிடையாது என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாதே. அப்ப எது சரியான மனம் திரும்புதல், எது உண்மையான மனம் திரும்புதல் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப எது சரியானது என்பதை உங்களுக்கு விளக்கி சொல்லுகிறேன், கவனியுங்கள். இன்றைக்கு எல்லா இடங்களிலுமே சுவிசேஷங்கள் பிரசங்கிக்கப்படுகின்றன. என்ன சுவிசேஷம்? சுவிசேஷம்னா என்னது? சுவிசேஷம் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்து நமக்காக அவர் சிலுவைக்கு போய் நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்திருக்கிறார் என்று ஒரு மனிதன் கேள்விப்படும் போது, எனக்காக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போயிருக்கிறாரா, என்னுடைய பாவங்களை அவர் மன்னித்திருக்கிறாரா, அவரை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்கிற ஒரு மனநிலைமை இருக்கிறது தெரியுமா? அதற்கு பெயர்தான் மனம் திரும்புதல். இந்த மனம் திரும்புதல் என்பது பாவிகளுக்கு மட்டும்தான், நல்லவர்களுக்கு கிடையாது என்று ஒதுக்கிவிட முடியாது. என்னதான் நல்லவனாக வாழ்ந்தாலும் கெட்டது செய்து வாழ்ந்தாலும் தன்னுடைய பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் போய் மரித்திருக்கிறார் என்று கேட்கும் போது அவனுடைய மனம் திரும்புகிறதை நாம் பார்க்கலாம். தன்னுடைய பழைய நிலைகளிலிருந்து புதிய நிலைக்கு மாறுகிறான். அதைத்தான் மனம் திரும்புதல் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லோரும் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்புவதைத்தான் குறித்தது. இப்ப நீங்க கடைசியா கேட்கலாம், அப்ப போதை பழக்கத்துல அடிமையா இருக்கிறவன் அதை விட்டுட்டு இயேசுவிடம் வர வேண்டாமான்னு நீங்க கேட்கலாம். வர வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். ஏனென்றால் இயேசுவிடம் வந்ததுக்கு பிறகு நான் ஏன் இந்த பாவத்தை செய்ய வேண்டும், இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் போய் மரித்திருக்கிறாரே என்ற உண்மையை அறிந்து கொள்ளும் போது தன்னுடைய கெட்ட பழக்கங்களிலிருந்து எல்லா மனிதனும் மனம் திரும்புவான். நல்லவர்கள் கூட இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திற்காக மரித்தார் என்று சொல்லிவிட்டு நான் அவரையே சார்ந்திருக்க வேண்டும், நானும் இனிமேல் பாவம் செய்யக்கூடாது, பாவத்தில் சிக்கிவிடக் கூடாது என்று சொல்லிவிட்டு மனம் திரும்புதலுக்கென்று அவன் சரியான பாதையிலே நடத்தப்படுவான். உதாரணத்துக்கு வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனியுங்கள். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். இங்கே பேதுரு அவர் போதிக்கும் போது நீங்கள் மனம் திரும்பி என்று சொல்லும்போது அவர்களை தங்களுடைய கெட்ட பழக்கங்களில் இருந்து மனம் திரும்புதலை குறித்து பேசவில்லை. மாறாக என்ன சொல்லுகிறார் தெரியுமா? மேலே இருக்கக்கூடிய வசனங்களை வாசித்து பாருங்கள். சிலுவை மரணத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவீர்கள் என்றான். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். புரிந்ததா? உங்களுடைய பழைய நிலையிலிருந்து மாறுங்கள், திரும்புங்கள், நீங்கள் கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிறீர்கள், பாவத்திலிருந்து மாறுங்கள் என்று சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்துவை பற்றி போதித்த உடனேயே அவர்கள் எல்லோருமே மனம் மாறினார். அப்போ மனம் திரும்புதல் என்பது இயேசுவை ஏற்றுக்கொள்ளுதல் என்று அர்த்தம். இப்ப இந்த ஆடியோவை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்களும் கூட உங்களுக்கு புரிந்திருக்கும் எது சரியான மனம் திரும்புதல் என்று. இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையில் போய் மரித்திருக்கிறார். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்களும் மனம் திரும்புவீர்கள். கர்த்தர் தாமே நம்மை வழி நடத்துவாராக.